அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மாற்றங்கள் முதலாவது நமக்குள்ளே உண்டாக வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. அப்போ முதலாவது அன்வான்ட் சைல்டு, இரண்டாவது wounds of the false rumour, மூன்றாவது wounds of the rejection. Rejection என்றால் என்ன? புறக்கணிக்கப்படுதல். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தில் உங்களுக்கு மட்டும் பத்திரிக்கை வைக்காமல், உங்கள் தங்கச்சி வீட்டில் உங்களை மட்டும் பத்திரிக்கை வைக்காமல் உங்களை ஒதுக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ உங்கள் மனசு எவ்வளோ பெரிய காயப்படும். என்னது, அந்த முக்கியமான சம்பவத்தில் முக்கியமான நிகழ்ச்சியில் என்ன அவங்க புறக்கணிச்சிட்டாங்களே என்று சொல்லி உங்களுடைய மனித மனம் புறக்கணிக்கப்படும் போது அந்த மனம் காயப்படும். சார்ல்ஸ் டயானா உலகத்திலேயே மிகப்பெரிய தம்பதிகள் என்று சொல்லி மிகப்பெரிய ராயல் வெட்டிங் என்று சொல்வார்கள். அதில் அந்த டயானாவுடைய மனம் ரொம்ப அதிகமாக வெறுத்து போய் அவங்க பாவத்தை நோக்கி ஓடுறதுக்கு காரணம் என்ன? என் வீட்டுக்காரரு என்னை ரிஜெக்ஷன் பண்ணிட்டார், என்னை புறக்கணிச்சிட்டாரு. சில இடத்துல யாராவது பேசும்பொழுது கேட்காத மாதிரி இருப்பாங்க, காதில் கேட்காத மாதிரி தள்ளுவாங்க. அப்போ சில பேர் அந்த அப்படி புறக்கணிக்கப்படுகிற அந்த எண்ணங்கள் வரும்போது அது என்ன ஆகும்னா, அப்போ அந்த காயங்கள் வரும். சவுல் ராஜாவை தேவன் புறக்கணித்து தள்ளினார். ஏன்? அவருக்குள்ளே அந்த கீழ்ப்படியாமை என்கிற ஒரு பாவம் இருந்தது. அவர் சொன்னபடி செய்யல. அதனால அவர் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய சால்வையை போய் பிடிச்சார். ஐயா, இனி தப்பு செய்ய மாட்டேன். இல்லை இல்லை, இந்த சால்வை ரெண்டா கிழிஞ்சது போல சவுலே உன்னுடைய ராஜ்யபாரம் என்றோடு ரெண்டா கிழியும், உன்னை தேவன் புறக்கணித்தார். அவருடைய இருதயம் காயப்பட்டது. பிரியமானவர்களே, தேவனால் புறக்கணிக்கப்படுவது வேறு, மனிதர்களால் புறக்கணிக்கப்படுவது வேறு, சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுவது வேறு. இந்த புறக்கணிக்கப்படுதல் என்று சொல்லுவது மனிதனுடைய இதயத்துக்குள்ளே காயங்களை உண்டாக்குகிறது. ஒருவேளை நீங்களும் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு, ஐயோ வீட்டிலே தனித்திருக்கிற குருவியைப் போல நான் தனிமையாயிருக்கிறேனே என்று சொல்லி, ஒரு காலத்தில் ஓஹோ என்று வாழ்ந்தோம் ஐயா, இன்றைக்கு ஒன்றுமில்லாது இருக்கிறோம், எங்கள் கையிலே ஒன்றுமில்லை ஐயா என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை துக்கத்தோடு தனிப்பட்ட முறையில தனித்து விடப்படுகிற நிலையில் இருப்பீர்களானால் தேவன் உங்கள் இதயத்தில் ஆழத்தில் இருக்கிற காயங்களை சுகமாக்குவார். பிரியமானவர்களே, ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா சாஞ்சு அழுவுறதுக்கு ஒரு இடம் இருந்தால் கூட நல்லா இருக்கும், சாஞ்சி இடத்துக்கு அழுவுறதுக்கு கூட எனக்கு தலை வச்சு சாஞ்சு அழக்கூட ஒரு ஆள் இல்லையேன்னாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தீங்கன்னா உங்களை ஆண்டவர் தம்முடைய திருமார்பிலே சாய்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, உங்கள் மனதின் காயங்கள் இன்றைக்கு நிச்சயமாய் கர்த்தர் மாற்றிக் கொடுப்பார். அவருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது, நான் உன் காயங்களை ஆற்றுவேன்.